بسم الله الرحمن الرحيم. ألم تر إلى الملأ من بني إسرائيل من بعد موسى. صدق الله المولانا العظيم. கண்ணியமானவர்களே, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பக்கத்துக்கு அல்லாஹ் தாலா சூரா பக்கரால ஒரு நிகழ்வை சொல்லி தருவான். ஆயத்தினுடைய நம்பர் நீங்க பார்க்கணும்னா சூரா பக்கரா இருநூத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து நீங்க எடுத்து பார்க்கலாம். ரெண்டாவது பார்ட்டு ஜுசுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரெண்டாவது பார்ட்டு ஜுசுவினுடைய கடைசி ஒரு பேப்பர் முழுசுக்கும் அந்த ரெண்டு பக்கத்துக்கும் இந்த நிகழ்வை அல்லாஹ் சொல்லி தருவார். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய மௌத்துக்கு பின்னால் பனு இஸ்ரவேலர்களுடைய நிலைமையை பத்தி அல்லாஹ் அந்த வசனத்துல ஆரம்பிக்கும் பொழுதே தெளிவாக சொல்லுவான். அவங்க என்ன செஞ்சாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் மௌத்தா போனாங்க. நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னோம். எப்படி நம்ம தமிழ்ல சொல்லுவோமோ, நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி தீயோர்களுக்கு கிடைக்கும் அதாபு நல்லவர்களையும் பாதிக்குங்கிறத நாம என்ன செஞ்சிருந்தோம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னோம். பனு இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தண்டனையில அவங்க அந்த ஒரே ஒரு தீ அப்படிங்கிற ஒரு இடத்துல கிட்டத்தட்ட நாற்பது வருஷங்கள் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். ஓப்பன் ஜெயில இருந்தாங்கன்னு சொன்னோம். அந்த இடத்துல வச்சுதான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாமும் மௌத்தா போனாங்க, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மௌத்தா போனது அங்கதாங்கிற தகவலை நாம பார்த்தோம். இப்ப ரெண்டு நபியுமே மௌத்தா போயிட்டாங்கன்னா அந்த சமூகம் அதுக்கடுத்து கைவிடப்பட்டதா அப்படிங்கிற நிலை என்ன ஏதுங்கிற தெரியல இல்லையா? அந்த சமூகத்திற்கு அல்லாஹ் தஆலா அடுத்த நபியாக யார் அனுப்புனா அப்படின்னு சொன்னா, மூசா நபியோடையே ரொம்ப ஒன்றி போய் இருந்த யூஷா இப்னு நூன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒருத்தங்களை அல்லாஹ் தஆலா நபியாக அனுப்பி தந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கூடயே பயணத்துல போகும்போது மீனை எடுத்துட்டு போவாங்க இல்லையா சாப்பாட்டுக்குன்னு சொல்லி, அவங்க தான் அந்த யூஷா அப்படிங்கிறவங்க. மூசா நபிக்கு எல்லா விதமான ஹெல்ப்லையும் எல்லா விதமான பணிவிடையும் செய்தவர்கள். அவங்களையே அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சா அடுத்த நபியாக அனுப்பி தந்தான். அவர்களுடைய தலைமையில தான் அவங்க சொல்லி கொடுத்த ஹிக்மத்துகள், அவங்க சொல்லி கொடுத்த அந்த விதங்கள், அதுல இருந்துதான் அந்த தீங்கிற அந்த நாற்பது வருஷத்தினுடைய தண்டனையில இருந்து அந்த மக்களை அந்த நபி தான் மீட்டெடுத்தான். அவர்களுடைய அந்த ஒரு தயவுனால அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஒரு எழுச்சியை தந்தான் அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு. அந்த தீங்கிற இடத்துல இருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைத்தது அப்படிங்கிறத நாம பாக்குறோம். ஆனா அல்லாஹ்வுடைய கண்டிஷன் என்ன அப்படின்னா, நீ இந்த மைதானத்தை விட்டு இந்த தண்டனையில இருந்து தப்பிக்கணும்னா, இந்த தண்டனை எதுக்காக கிடைச்சது? போர் செய்ய போன்னு சொன்னா நாங்க போக மாட்டோம்னு அவங்க சொன்னாங்க, அதனாலதானே தண்டனை கொடுத்தான்ல.
கடைசியில நாங்க போர் செய்யறதுக்கு ஒத்துக்கிறோம், ஆனா எங்களுக்கு ஒரு அரசர் வேணுமே, எங்கள்ல யாராவது ஒரு நல்ல அரசர் ஒரு ஆள் இருந்தா தானே நாங்க போருக்கு போறதுக்கு வசதியாக இருக்கும்னு இந்த ஆயத்துல அவங்களே கேட்பாங்க. தொடர்ச்சியாக நாம அந்த ஆயத்தைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நாம் விளங்க முடியும். அப்ப எங்களுக்கு ஒரு அரசர் ஏற்பாடு செய்யுங்க நபியே, அல்லாட்ட சொல்லி அல்லாஹ் ஏற்பாடு பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, அல்லாஹ்கிட்ட டைரக்டா கேட்க சொல்லுவாங்க. அந்த நபி அவர்களுக்கு அல்லாஹ் வஹி இறக்குவான், இன்ன நபரை நாம என்ன செஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு அரசராக நியமித்திருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அந்த நபருடைய பெயரையும் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல குறிப்பிடுவான், யார அரசராக நாம நியமித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அவருடைய பெயர் வந்து தாலூத் அப்படின்னு அந்த அரசருடைய பெயர். அந்த தாலூத் என்பவரை உங்களுக்கு அல்லாஹ் வந்து அரசராக ஆக்கியிருக்கிறான். அவருக்கு கீழே நீங்க போர் செஞ்சா இந்த ஓப்பன் ஜெயில இருந்து நீங்க என்ன செய்யலாம், விடுதலை பெறலாம் அப்படிங்கிற தகவலை சொன்ன உடனே தாலூத்தா அதுலயும் ஒரு கரை, அதாவது பனு இஸ்ரவேலர்கள் அப்படிங்கக்கூடிய இந்த இப்ப நாம சொல்றோம் இல்லையா, யூதர்கள்னு யார சொல்றோமோ அவங்களுடைய இயல்பான பழக்கம் என்னன்னா, அல்லாவே ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு சொன்னாலோ ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னாலோ அதுல ஒரு குறையை கண்டுபிடிக்கிறதா அவங்களுடைய வேலை. தாலூத் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் விசேஷமான ஆள் இல்லையே, உயர் குலத்து ஆள் இல்லையே அப்படிங்கிறத என்ன செய்யறாங்க அங்க எடுத்து சொல்றாங்க. அவரை விட சிறந்தவர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்க அவரை எதுக்கு அல்லாஹ் தஆலா அரசராக நியமித்தான் அப்படின்னு சொல்லி திரும்ப அந்த நபிட்ட என்ன செய்யறாங்க, பிரஷர் கொடுக்குறாங்க. அப்ப அந்த நபி திரும்ப அல்லாட்ட கேட்டாங்க, அல்லாஹ் என்ன செஞ்சான், நாம ஏன் தாலூத்தை தேர்ந்தெடுத்தோன்னு சொன்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் காரணத்தை சொல்லுவான். நல்ல பலமான உடல் அமைப்பு கொண்டவர் அவர், அதுவும் இல்லாம கல்வி ஞானம் அவர்கிட்ட இருக்குன்னு இந்த ரெண்டு விஷயத்த சொல்லுவான். இதுல இருந்து பெருமக்கள் நிறைய விளக்கு சொல்லுவாங்க. யாரையாவது நிர்வகிக்கக்கூடிய அந்த தகுதி இருக்குது அப்படின்னு சொன்னா, நிர்வாகம் செய்யக்கூடிய பண்பு ஒருவர்கிட்ட இருக்கணும் அப்படின்னா நல்ல உடல் பலமானவராக அவர் இருக்கணும், அதே சமயத்துல கல்வி ஞானம் அவர்கிட்ட இருக்கணும். இந்த ரெண்டு தன இந்த ரெண்டு பண்புகளை அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்றதுனால இந்த ரெண்டு பண்புகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப கடைசியா வேண்டா வெறுப்பா என்ன செய்வாங்க, அந்த அரசரை அரசராக ஏற்றுக்கொள்வார்கள் பனு இஸ்ரவேலர்கள். அல்லாஹ் சொல்லுவான், அரசருக்கு கிடைச்சா நீங்க போர் செய்வேன்னு சொன்னீங்கல்ல, அரசரை கொடுத்தாச்சு, போருக்கு கிளம்புங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அப்ப போருக்கு ஒரு பெரும் கொண்ட கூட்டம் கிளம்புவாங்க. ஆஹ் இருக்கிற பனு இஸ்ரவேலர்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன செய்வாங்க, அநியாயக்கார அரசனாக இருந்த ஜாலூத் அப்படிங்கிற ஒருவரை எதிர்த்து என்ன செய்வாங்க, இந்த தாலூத் அப்படிங்கக்கூடிய அரசருக்கு கீழே பனு இஸ்ரவேலர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கிளம்பி போவாங்க. இப்படி போகக்கூடிய இந்த நிகழ்வு இதை இப்படியே மைண்ட்ல வச்சுக்கோங்க. நேற்றைய தினம் யாரை பத்தி நாம பேசணும்?
பத்ரு பத்ரு போர் நடந்த பத்ரு சஹாபாக்களை பத்தி சொன்னோம் இல்லையா? இந்த பத்ரு சஹாபாக்களுடைய இடத்துல எங்க போய் இந்த நபியும் நபியினுடைய தோழர்களும் தங்கினார்கள் அப்படின்னு சொன்னா, அவங்க தங்கின இடம் அப்படிங்கிறது வந்து பத்ர் அப்படிங்கிற கூடிய கிணறு இருந்த சுற்று வட்டாரங்கள் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துக்கு எல்லாமே சேர்த்து பத்ருன்னு சொல்லுவாங்க. அதுல இவங்க போய் இருந்த இடம் எப்படின்னு சொன்னா, இதற்கு முன்னால் அந்த இடம் ஓடையாக சிறு குளம் போன்று இருந்த இடம் மாதிரி இருந்து அது வெயில நல்லா காஞ்சு போய் இருந்ததுனால ஒரு சஹாபி சொல்லுவாங்க, யார சொல்ல இந்த இடத்தை தேர்ந்தெடுத்துக்கிடலாம், இது ஒரு நேரத்துல தண்ணி இருக்கக்கூடிய நேரத்துல இது கொஞ்சம் செழிப்பாக இருந்த இடம், சப்போஸ் மழைகளை பெஞ்சிச்சுன்னு சொன்னா இதுல நாம கல் கற்களை வைத்து அணை மாதிரி கட்டிக்கிட்டோம்னா நமக்கு இங்க தங்கி இருக்கிற வரைக்கும் தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற ஒரு சஹாபியினுடைய ஐடியாவை ஆலோசனையை எடுத்துக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல தங்குவாங்க. அது போன்று அன்று இரவு மழையும் பெய்யும். நபி எந்த இரவுல சஜிதாலேயே இருந்து துவா செஞ்சாங்களோ அந்த இரவுல அல்லாஹ் தஆலா நல்ல மழையை தருவான். அந்த இடத்துல அந்த மழை நீரை தேக்கி வைத்துக் கொண்டு அதுல அதைத்தான் பயன்படுத்தினாங்க சஹாபாக்கள் அப்படிங்கறத நம்ம வரலாறுகள்ல பார்க்கிறோம். ஆனா அதே இரவுல எதிரிகளுடைய படையில கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் இருந்தாங்க இல்லையா? அவர்கள் கொண்டு வந்த தண்ணீர், அவர்களுடைய மதுபானங்கள் எல்லாத்தையும் நைட்டோட நைட்டா அவர்கள் களியாட்டம் போட்டு, அவங்க நாம இவ்வளவு பேர் இருக்கோம், அவங்க கம்மியான ஆட்கள் தான் இருக்கிறாங்க முஸ்லீம்கள்னு சொல்லி அந்த வெற்றி கழிப்பை அவங்க முன்னாடியே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. கொண்டாடி எல்லா தண்ணியும் குடிச்சு கடைசியில அவங்களுக்கு எந்த விதமான பயனுக்கும் தண்ணி இல்லாம போய் தண்ணிக்கு வந்து சஹாபாக்கள்கிட்ட வந்து நிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தினான். ஏன்னா தண்ணி இங்க இருக்குது, இவங்க தண்ணியை சேகரம் செஞ்சு வச்சிருந்தாங்க இல்லையா? அப்ப அந்த தண்ணியை வாங்குறதுக்காக வேண்டி வரும் பொழுது தூரத்துல இருந்த ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பாக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு ஏழு பேர் கொண்ட குழு வர்றாங்க, அஞ்சு பேருக்கு மேல இருக்கிறாங்க, யார சொல்ல அவங்களுக்கு தண்ணி கொடுக்கணுமா, அவங்க ஏதோ ஆயுதத்தோட வர்றாங்களா பாருங்கன்னு நபி சொல்லுவாங்க. இல்ல ஆயுதம்லாம் எதுவும் இல்ல, வெறும் தோல் பையை மட்டும் எடுத்துட்டு வர்றாங்க, தண்ணி பை மட்டும்தான் இருக்கு, தண்ணி பை மட்டும் தான் கொண்டு வர்றாங்கன்னா வரட்டும், அவங்க தண்ணி எடுத்துட்டு போகட்டும், அலோ பண்ணிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தண்ணியெல்லாம் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யார் யாரெல்லாம் இந்த நீரை குடிக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் நாளை கொல்லப்படுவார்கள் அப்படிங்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. எதிரி படையில ஒரே ஒருவரை தவிர அப்படிங்கிற செய்தியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புவாங்க. அவங்க யாரு அப்படின்னு சொன்னா ஆஹ் ஹதீஜா அம்மா இருக்காங்க இல்லையா, ஹதீஜா அம்மாவனுடைய சகோதரர் அப்படிங்கிற முறை வரும். இன்னொன்னு இப்படியும் சொல்லுவாங்க, ஹதீஜா அம்மா வந்து அந்த மனிதருக்கு வந்து மாமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைர். அப்ப அந்த மாமி ஹதீஜா அம்மா வந்து அந்த எந்த நபருக்கு மாமியாக இருப்பாங்களோ அந்த நபர் அவரும் தண்ணியை குடிப்பாரு, ஆனா அவர் மட்டும் கொல்லப்பட மாட்டார், அவரை கொல்லாதீங்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுவாங்க. சரி, அப்ப இந்த நிகழ்ச்சியையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி யார் யாரெல்லாம் அந்த தண்ணீரை குடித்தார்களோ அந்த காப்பீர்கள் எல்லாம் அந்த போர்ல ஷஹீதாக ஆக்கப்படுவாங்க. இப்ப நம்ம முதல்ல சொன்னோம் இல்லையா, பனு இஸ்ரவேலர்களுடைய நிலை நினைவு, அந்த தாலூத் அவர்களுடைய அந்த படையின் கீழ இருந்த பனு இஸ்ரவேலர்கள் எல்லாரும் அந்த போருக்கு போவாங்க பாருங்க, பெருங்கொண்ட கூட்டம் போவாங்க. அப்படி போகும்போது அவர்கள் கொண்டு போன தண்ணீர் எல்லாம் காலியா போய் அவங்க குடிக்கிறதுக்கு எதுவும் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தங்கி இருக்கும் போது, அதாவது ஒரு தண்டனையிலிருந்து நாம் தப்பிக்கும் பொழுதோ அல்லது நான் ஒரு நல்ல விஷயம் செய்யறோம் அப்படின்னு சொன்னா அந்த நல்ல விஷயத்துல ஏதாவது ஒரு இடைஞ்சல் ஏற்படும், ஒரு சின்ன சோதனை அல்லாஹ் தருவான், அதுல இவன் எப்படி இருக்கான் அப்படிங்கிறத பாக்குறதுக்காக வேண்டி. அப்ப அந்த இடத்துல தண்ணிக்காக வேண்டி துவா செய்வாங்க அந்த யூஷா அப்படிங்கிற நபி. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், தண்ணி எல்லாம் ஏற்பாடுலாம் ரெடியா இருக்கு, ஆனா யாரும் குடிக்க கூடாங்கிறதா உங்களுக்கு உண்டான நிபந்தனை. அந்த தண்ணீரை கடந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் ஏற்படுத்துவேன், அப்படியே ரொம்ப தாகமா இருந்தாலும் ஒரே ஒரு கை அளவு எடுத்து வேணா குடிச்சுக்கிடலாம், அதுக்கு மேல குடிக்கிறதுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் சொல்லுவான். அப்படி யாராவது ஒரு கைக்கு மேல எடுத்து ரெண்டு கையில குடிச்சாலோ அல்லது நிறைய தண்ணீரை எடுத்து குடித்தாலோ அப்படி குடிக்கிறவங்க உங்க கூட போருக்கு வர முடியாது, அவர்கள் போரை விட்டு என்ன செஞ்சிருவாங்க, தள்ளி வைக்கப்பட்டுருவாங்க, அவங்க நல்லவங்க இல்ல அப்படிங்கிற மாதிரி உண்டான சில விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் சொல்லுவான். அதே மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அந்த தாலுத்துங்கிற நபி என்ன செய்வாங்க, எல்லாரையும் கூப்பிட்டு போவாங்க. அது போன்ற ஒரு நதி குறுக்கிடும், அந்த நதியை தாண்டி போகும்போது தண்ணியை பார்த்தோன்னு எல்லாரும் போய் உளுந்துருவாங்க. தண்ணியை பூரா மடமடன்னு குடிச்சவன் பூரா அந்த தாகத்துல அந்த தாகத்திலேயே உழந்து கொண்டு அங்கேயே தங்கிருவாங்க, யாரும் அதை விட்டு வரமாட்டாங்க. கிட்டத்தட்ட வெறும் முன்னூத்தி பதிமூணு பேர் மட்டும் அதுல ஒரே ஒரு கையளவு மட்டும் குடிச்சு அந்த முன்னூத்தி பதிமூணு பேர் மட்டும் என்ன செய்வாங்க, எப்படி பத்ரி சஹாபாக்களுடைய எண்ணிக்கை முன்னூத்தி பதிமூணோ அதே மாதிரி தாலூத் அவர்களுடைய அந்த பனு இஸ்ரவேலர்களின் அந்த படையிலேயே என்ன செய்வாங்க, வெறும் முன்னூத்தி பதிமூணு பேர் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய சொல்ல கேட்டு ஒரே ஒரு கை சிறங்க அளவு மட்டும் தண்ணீரை குடிச்சிட்டு அந்த போருக்காக வேண்டி என்ன செய்வாங்க, அந்த நபிக்கு கீழே அந்த அரசருக்கு கீழே அந்த சண்டையிடுவதற்காக வேண்டி கிளம்புவாங்க அப்படிங்கறத நம்ம வரலாறுல பார்க்கிறோம். கடைசியில அந்த முன்னூத்தி பதிமூணு அந்த வீரர்கள்ல ஒருவர் தான் ஒரு சாதாரண ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவூத் அப்படிங்கக்கூடிய ஒரு இளைஞர். அவரும் அந்த படையில இருப்பாரு. அந்த போர்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆஹ் ஒரு ரெண்டே ரெண்டு வீரர்களுக்கு மத்தியில மட்டும் என்ன செய்வாங்க, சண்டை வைப்பாங்க. அது எல்லா பத்ரு போர்லாம் அதெல்லாம் நடந்ததுதான். அது மாதிரி அந்த ரெண்டு வீரர்கள்ல யாரு சண்டையிடுறாங்களோ அதுலயே சில நேரம் என்ன செஞ்சிருவாங்கன்னா போரை முடிச்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி அந்த ஜாலூத் அப்படிங்கக்கூடிய அந்த அநியாயக்கார அரசன்ட்ட ஒரு பெரிய வீரன் இருந்தானா, ரொம்ப வளர்த்தியான ஆளு, ஆள் பாக்குறதுக்கு ஆஹ் மட்டாத்தடின்னு சொல்லுவோம் பாருங்க, அது மாதிரி பயங்கரமான ஆளு. அவனை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டி இருக்காங்க. யாராவது இவரை வீழ்த்திட்டாங்க அப்படின்னு சொன்னா போர் அதுல இருந்து ஸ்டார்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி உண்டான சூழல்கள்ல அவரை கொண்டு வந்து போருக்கு முன்னால் முன் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு வீரர்கள் சிறந்த வீரர்களுக்கு மத்தியில நடக்கும். அப்படி கொண்டு வந்து நிப்பாட்டும் போது நம்ம படையில யார் இவரை வீழ்த்துறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள அந்த அந்த நேரத்துல முஸ்லிம்களாக இருந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு மத்தியில ஆலோசனை செய்யும் போது அந்த தாவூத் அப்படிங்கக்கூடிய அந்த இளைஞர் என்ன செய்வாரு, நான் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்ப உங்கள்ட்ட என்ன ஆயுதம் இருக்குங்கும் போது ஆடு மேய்க்கிறதுக்காக வேண்டி வச்சிருக்கிற கவன்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட மூன்று முடிச்சுகள் போடப்பட்டிருக்கும் ஒரு வட்ட கயிறுல. அந்த மூன்று முடிச்சுகள்லையும் ஒவ்வொரு கற்களை வைத்து கட்டி இருப்பார்கள். அந்த கயிறை இப்படி சுத்தி விடும் போது ஆடுகள் வந்து தவறி போய் தனியா மேய போகுதுன்னா அந்த ஆடு ஓடாம இருக்கிறதுக்காக வேண்டி அந்த கவன் கல்லை வச்சு அந்த ஆட்டினுடைய காலில் பார்த்து அடிப்பாங்க. அது காலில் போய் சுத்திக்கிடும், அந்த ஆடு அங்கனையே கிடக்கும். இது ஆடுகளை ஓட விடாமல் பிடிப்பதற்காக வேண்டி உண்டான ஒரு கயிறு கல்லோட வச்சு கட்டி இருப்பாங்க. அந்த கல்லை வந்து எப்போதுமே அந்த தாவூதுங்கிற அந்த இளைஞர் என்ன செஞ்சிருப்பாருன்னா தங்களுடைய முதுகுலையும் ஆஹ் ஷோல்டர்லையும் வர்ற மாதிரி போட்டிருப்பார். அப்ப அந்த கவன் கல்லோட இறங்குவார் அந்த தாவூத் அப்படிங்கக்கூடிய அந்த இளைஞர். அந்த கவன் கல்லை வச்சு எரியத்தான் செய்வாரு. அதுல இருந்து ஒரே ஒரு கல்லு மட்டும் கலண்டு போய் அந்த எதிரியினுடைய வீரனுடைய நெத்தியில படும். அவன் அதோட சரிஞ்சிருவான் கீழே, அவன் மூத்தா போயிருவான். ஒரே ஒரு இருக்கிறதுல சின்ன ஆளு அது தாவூது அப்படிங்கக்கூடிய அந்த இளைஞர் குட்டையான மனிதர் வேற. இவ்வளவு சின்ன மனுஷன் இவ்வளவு பெரிய ஒரு பெரிய வீரனையே ஒத்த கல்லுனால அடிச்சு கொன்னுட்டானே அப்படின்னு சொல்லி அந்த ஜாலூத் என்ற அரசனுடைய பெருங்கொண்ட படை பயந்து பின்வாங்கி ஓடிருச்சு அப்படின்னு சொல்லி நாம சரித்திரத்துல பார்க்கிறோம். அந்த எப்படி அல்லாஹ் சொன்னானோ, நீங்க அந்த ஊருக்குள்ள காலை மட்டும் எடுத்து வைங்க, வெற்றியை நாம தருவோம்னு சொன்னா. இதுக்கு முன்னாடி நாங்க போக மாட்டோம்னு அந்த பனு இஸ்ரவேலர்கள் சொன்னாங்க. அதனால நாற்பது வருஷம் தண்டனை அனுபவிச்சாங்க. அதே மாதிரி அந்த போருக்கு இவங்க எல்லாம் கிளம்பி போகும்போது அல்லாஹ் முதல்ல கொடுத்த வாக்குறுதியை அப்படியே நிறைவேற்றினா. ஒரே ஒரு சிறு கல்லை மட்டும் தாவூத் என்ன செஞ்சாங்க, எடுத்து எரிஞ்சாங்க. அதுல வெற்றியை கொடுத்தான் அல்லாஹ். எதிரிகள் எல்லாம் பின்வாங்கி ஓடினார்கள். அந்த நகரம் அப்படியே பனு இஸ்ரவேலர்களுடைய கரத்துல வந்துச்சு அப்படிங்கறத நமக்கு வரலாறு சொல்லி தரும். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வகத்தல தாவூது ஜாலூத, ஜாலூத் என்ற அந்த கொடுங்கோல் அரசனை தாவூத் கொன்றார் அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் சொல்லுவான். இந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டதுனால அவர்களுக்கு அந்த ஆட்சி பொறுப்பை என்ன செய்யப்பட்டது, அந்த போர்ல ஜெயிச்சதுனால அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவங்க பெரிய நபியாக பிற்காலத்துல யூஷா அவர்களுக்கு பின்னால் இவர்கள் நபியாக அனுப்பப்பட்டார்கள், இன்னும் ரசூலாக அனுப்பப்பட்டாங்க. இவங்களுடைய மகன் தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிறதுல நமக்கு அடுத்தடுத்த வரலாறுகள் வரும். கண்ணியத்திற்குரியவர்களை, எதுக்காண்டி இதை நாம சொல்றோம்னா, இந்த போர்கள்ல பார்த்தோம்னு சொன்னா அந்த முன்னூத்தி பதிமூணுங்கிறது அல்லாஹ்தால ஒரு வெற்றியினுடைய ஒரு அடையாளமாகவே வைத்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக முஸ்லிம்களுடைய படை எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அதுல அல்லாஹ் அந்த முன்னூத்தி பதிமூணுங்கிறத ஒரு ஒரு எண்ணிக்கையாகவே வச்சிருக்கிறான். ஹசன் ஹுசைன் அப்படிங்கறத நாம கேள்விப்பட்டிருப்போம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர பிள்ளைங்க. அதுல ஹுசைன்கிற தம்பி இருக்காங்களே, இவங்க போய் போர் செய்ய போனது கர்பலானுடைய யுத்தம் அப்படின்னு நாம கேள்விப்பட்டிருப்போம். அந்த கர்பலானுடைய யுத்தத்துல பெரும் கொண்ட கூட்டம் இவங்களோட வரும், யார் கூட, ஹுசைன் ரலியல்லாஹு கூட. ஆனால் கடைசியில அந்த போர்ல எல்லாரும் புறமுது விட்டு இவங்களை மட்டும் மாட்டி விட்டுட்டு போயிடுவான். அங்க மிச்சம் மாட்டிக்கிட்டது அந்த முன்னூத்தி பதிமூணு பேர் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவார். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா அது மாதிரி போர் செய்யக்கூடிய காலத்துல இந்த காலத்துல நமக்கு என்ன செய்யல, கடமையாக்கல. நாம தாருல் ஹர்புங்க கூடிய ஒரு மாற்றான் தாய் பூமியில நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் கண்ணியத்துக்குரியவர்களை. ஆனால் இந்த பூமியில நம்மை காத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட வழியை வச்சிருக்காங்கிறத நாம தேடணும். நம்மளுடைய வரக்கூடிய தலைமுறை தலை தலைமுறையினர்களை நல்ல விதங்கள்ல படிக்க வச்சு நல்ல ஆட்சியாளர்களாக ஆக்கி நம்ம சமூகத்துக்கு என்னென்ன நலவுகளை நாம் எடுத்துக்கொள்ள முடியுமோ, என்னென்ன நலவுகளை நாம் செய்ய முடியுமோ அது மாதிரி விதங்களில் நம்மளுடைய அமைப்புகளை ஆக்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.